இந்த காணொளியில் திருமூலருடைய பிராணாயாம பாடல்களுடைய பகுதியில் பன்னிரெண்டாவது பாடலை பற்றியும் அதனுடைய விளக்கத்தை பற்றியும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த பன்னிரெண்டாவது பாடலினுடைய விசேஷ தன்மை என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்த பன்னிரெண்டாவது பாடல் கும்பகத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லுகின்றது. இப்போ நமக்கு தெரியும், மூச்சு பயிற்சி பிராணாயாமம் என்று வர்ற நேரத்தில் மூன்று முக்கியமான முறை இந்த பிராணாயாம பகுதியில் பின்பற்றப்படுகின்றது. அதாவது பூரகம், ரேசகம், கும்பகம். இந்த மூன்று முறையின் அடிப்படையில் தான் இந்த மூச்சு பயிற்சி பிராணாயாமம் செய்யப்படுகின்றது. பூரகம் என்பது மூச்சை உள்ளிழுத்தல், ரேசகம் என்பது மூச்சை வெளிவிடுதல், கும்பகம் என்பது மூச்சை அடக்கி வைத்திருத்தல். இந்த பாடலினுடைய சிறப்பு கும்பகத்தை பற்றி தான் சொல்லுகின்றது. கும்பகம் என்பது மூச்சை அடக்கி வைத்திருத்தல். எடுத்த மூச்சை அடக்கி வைப்பதால் வருகின்ற நன்மைகள் பலன்களை பற்றி திருமூலர் இந்த பாடல் மூலமாக சொல்லி வைத்திருக்கின்றார். இப்போ நாங்கள் அந்த பாடலை பற்றி பார்ப்போம். புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலம் ஆக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கறுக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையோனே. நான் திரும்ப அந்த பாடலை சொல்லுவேன். புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின் மலம் ஆக்கில் உறுப்பு சிவக்கும் ரோமம் கறுக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையோனே.
இந்த நாலு வரிகள் நிறைந்த இந்த பாடலில் முதலாவது வரியை பார்த்தோம்னு சொன்னால், புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை உயிர்ப்பாய் புறம்போந்து புக்கு திரிகின்ற வாயுவை, ரெண்டாவது வரி நெறிப்பட உள்ளே நின்மலம் ஆக்கில், முறையான கும்பகத்தினாலே உள்ளே தூய்மை செய்தால். மூன்றாவது வரி உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும், உறுப்புகளில் இரத்த ஓட்டம் பாய்ந்து சிவந்து அது நிமிர்ந்து நிற்கும். தலைமுடியானது கருத்து மிகவும் பிரகாசமாக விளங்கும். நான்காவது வரி புறப்பட்டு போகான் புரிசடையோனே, கிரகணங்களால் சூழப்பெற்ற ஆத்துமன் உடலில் நிலை பெற்று நிற்பான், உடலும் அழியாது என்றபடி. இந்த பொருள் விளக்கத்தை நான் ஒன்றாகவே சேர்த்து சொல்கிறேன். இருக்கால், உயிர்ப்பாய் புறம்போந்து புக்கு திரிகின்ற வாயுவை முறையான கும்பகத்தினாலே உள்ளே தூய்மை செய்தால் உறுப்புகளில் இரத்த ஓட்டம் பாய்ந்து சிவந்து நிற்கும், தலைமுடி மயிர் கருத்து விளங்கும், கிரகணங்களால் சூழப்பெற்ற ஆத்துமன் உடலில் நிலை பெற்று நிற்பான், உடலும் அழியாது என்றபடி. இது பாடலினுடைய பிரதானமான மையப்பொருள் என்னென்று பார்த்தோம்னு சொன்னால், பிராணாயாம மூச்சு பயிற்சியில் நாங்கள் உள்வாங்குகின்ற உள்ளிழுக்கின்ற இந்த மூச்சானதை கும்பகம் செய்வதால், அதாவது நிறுத்தி வைப்பதால் வருகின்ற பலன்கள் நன்மைகள் என்ன என்பதைத்தான் இந்த பாடல் சொல்லி நிற்கின்றது. இப்போ இந்த கும்பகம் சரியான முறையில் செய்கின்ற பொழுது ஒன்று, உள்ளம் உடலும் தூய்மை செய்யப்படுகின்றது. உள்ளமும் உடலும் தூய்மை செய்யப்படுகின்றது. ரெண்டாவது, அப்படி தூய்மை செய்யப்படுகின்ற நேரங்களில் உறுப்புகளில் இரத்தோட்டம் வேகமாக பாய்ந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துகின்றது. இரத்தோட்டம் தடை தடைப்படுவது கிடையாது. இரத்தோட்டம் ஓடி எல்லாவற்றையும் சரி செய்கின்றது. அதே போல மேனியானது உடம்பானது சிவக்கின்றது. இரத்தோட்டம் பாய்வதனால மேனி உடம்பு சிவ சிவன் சிவந்து காணப்படுகின்றது, பொலிவோடு காணப்படுகின்றது. அடுத்து தலைமுடி, தலைமயிரானது கருத்து விளங்குகின்றது. தலைமுடி கரு கரு என்று சொல்லி மாறும். அப்படி மாறுவதற்கு மூச்சு கும்பகம் செய்ய வேண்டும். அதே போல கிரகணங்களால் சூழப்பெற்ற ஆத்துமன் உடலில் நிலை பெற்று நிற்பான். உடல் ஒரு பொழுதுமே அழியாது அப்படி என்று சொல்லி இந்த பாடலுடைய திருமூலர் கும்பகத்தினுடைய சிறப்பை பற்றி அவர் சொல்லுகின்றார். கிரகணங்களால் சூழப்பெற்ற ஆன்மா ஆத்மம் அப்படின்னு சொல்லுகின்ற நேரத்தில் இது இந்த கிரகணங்கள் நவக்கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த நவக்கிரகங்களுடைய செல்வாக்கு அதனுடைய தாக்கம் ஆத்மாவுக்கு இருக்கிறது, இருந்து கொண்டே இருக்கும். அதனால தான் சொல்லப்படுகின்றது, இந்த நவக்கிரகங்களுடைய பிடிமானத்துக்குள்ள நம்முடைய ஆத்மம் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது, அல்ல அதனுடைய கட்டுப்பாட்டுக்கு இருக்கின்றது. அதைத்தான் இந்த கிரகணங்களினால் சூழப்பெற்ற ஆத்மா இருந்தாலும் சரியான முறையில் கும்பம் செய்கின்ற பொழுது, மூச்சு பயிற்சியில் கும்பம் செய்கின்ற பொழுது கர்ம பலன் நீங்க பெற்று, அதாவது மீண்டும் பிறக்கின்ற அந்த கர்ம பலன் நீங்க பெற்று ஆத்மமானது விடுதலை அடைகின்றது. இந்த கும்பகத்தினுடைய சிறப்பு, மூச்சை அடக்கி வைப்பதால் வர சிறப்பில் ஒன்று என்ன, மறுபிறப்பு அந்த சங்கிலியிலே இருந்து நம்முடைய ஆத்மம் விடுதலை அடைகின்றது. மீண்டும் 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 இந்த மறுபிறப்பு சைக்கிளுக்குள்ளே நாங்கள் ஒரு பொழுதுமே வரமாட்டோம் அப்படி என்று சொல்லி இந்த பாடலில் சொல்லப்படுகின்றது. ஒரு யோகி இந்த கும்பகத்தை சரியான முறையில் பின்பற்றுகின்ற பொழுது தன்னையே சுத்தமாக்கி, உடலை சுத்தமாக்கி, ஆத்துமத்தை சுத்தமாக்கி, அது கிரகங்களுடைய தாக்கத்திலேருந்து விடுபட்டு, பாவங்கள்லேருந்து விடுபட்டு, மன அலைச்சல்கள்லேருந்து விடுபட்டு, புறவி சுழற்சி மீண்டும் பிறக்கின்ற அந்த சுழற்சியிலே இருந்து விடுபட்டு முக்தி நிலையை மோட்சத்தை அடைவதற்கு இந்த சரியான கும்பகம் மூச்சை அடக்குதல் என்பது உதவியாக இருக்கின்றது.
திருமூலரை பார்த்தீங்கன்னு சொன்னால், திருமந்திரம் என்னும் யோக சாஸ்திரத்தின் மூல ஆசிரியராக இருக்கின்ற இவர் இந்த பிராணாயாமத்தினுடைய சிறப்பை மிகுந்த விளக்கமாகத்தான் அவர் கூறுகின்றார். அவர் இந்த கும்பகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் பார்த்த கும்பகத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது, கும்பகத்தால் நாடிகள் சுத்தி உடல் ஒளி பிணி வராமல் இருப்பது மற்றும் ஆயுள் வளர்ச்சி போன்ற பலன்களை பற்றியும் கூறுகின்றார். அவரது வார்த்தையில் பார்த்தோம்னு சொன்னால், மூச்சடங்கி நின்று முதிர்ந்த தென்னீர் ஊற்றுகினும் போலும் உளம் தெளியுமே. மூச்சடங்கி கும்பகம் செய்தால் நின்று முதிர்ந்த நீர் ஊற்றகினும் போலும் உளம் தெளியுமே. மனமும் உள்ளமும் கும்பகம் செய்கின்ற பொழுது தெளிவடையும் என்று சொல்லி நிற்கின்றார். அதே போல பட்டினத்தாருடைய வசனங்களை பார்த்தோம் என்றால், அவரும் ஒரு சித்த யோகி, உலக இன்பங்கள் அனைத்தையும் விட்டு ஆன்மீக வழியில் உயர்ந்தவர். உடல் ஜீவ சக்தியை காக்கும் உடல் ஒளி, தலைமுடி கருப்பு போன்ற பலன்களை அவருடைய வரிகளில் அடிக்கடி வரும். பட்டினத்தாருடைய வரிகளில் அடிக்கடி வரும். உதாரணத்துக்கு, நடுவே காத்தால் நவை அறுக்கும் அப்படி சொல்லி சொல்கின்றார். நடுமூச்சு கும்பகம், நடுவே காத்தால் நவை அறுக்கும், இது பட்டினத்தாருடைய வரிகள் இருக்கின்றது, கும்பகத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. அதே போல ராமலிங்க வள்ளலார் சொல்லுகின்ற வாக்கியங்கள், அவர் சித்த பிறவி என்ற உயர்ந்த நிலையில வாழ்ந்து வந்தவர். உடல் அழிவுற்றவாறு ஒளிரும் தேகம் அருட்பெரும் ஜோதி அடைந்தவர். அவர் சொல்லுகின்ற வார்த்தையை பார்த்தோம்னு சொன்னால், உடலும் உயிரும் ஒளியாதல் வேண்டும், அதாவது கும்பகத்தால் உயிரின் ஒளி வெளிப்படும் என்பது ராமலிங்க வள்ளலாருடைய கருத்தாக இருக்கின்றது. பால ஸ்தாப்ஸ்ரீ சிஸ்டர்கள் அவருடைய கருத்தை பார்த்தோம்னு சொன்னால், சூரிய உதயத்தில் மூச்சை தடுத்தல், நீண்ட நேரம் தியானம் செய்தல், உணவு பரவாயில்லை என்ற நிலையில் கூட முழு ஊட்டச்சத்தை உடலிலே பரவ முடியும் என உணர்ந்தவர். இதனால் முகம் சிவந்து ஒளிமயமாக மாறும், தலைமுடி உதிராமல் கருப்பாக நீடிக்கும் என பால தாபஸ்தாய் சித்தர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதே போல் இன்னும் பல சித்தர்கள் கூறியிருக்கின்றார்கள். அகரநம நந்தி சித்தர், போகர் சித்தர், திருமூல சித்தர் இப்படியான பலர் சொல்லியிருக்கின்றார்கள். கும்பகம் மூலம் உடலை மருந்தாக மாற்றினார், இது போக சித்தர். திருமூல சித்தர் உடல் அழிவாட்டாக மாற்றப்பட்ட அனுபவம். அகரநம நந்தி சித்தர் அகராமய அணைந்தன உணர்ந்து கும்பகம் மூலம் அஞ்ஞானம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவேதான் இந்த கும்பகத்தினுடைய சிறப்பு, கும்பகத்தினுடைய நன்மை, கும்பகம் பிராணாயம் மூச்சிலேயும் கட்டாயம் என்பது இதிலிருந்து சொல்லப்படுகின்றது. ஆகவேதான் வழமையாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே மூச்சு எடுக்கிறோம், எல்லாருமே மூச்சு விடுகிறோம். இது பிராணாயம் மூச்சு பயிற்சி அல்ல, மூச்சு பயிற்சியும் அல்ல. இயல்பாகவே மூச்செடுக்கிறோம், இயல்பாகவே மூச்சு விடுகிறோம். இது எல்லாரும் செய்கின்ற விஷயம். ஆனால் கும்பகம் மூச்சை நிறுத்துதல், அடக்குதல் என்பதுதான் எல்லாரும் செய்யாத விஷயம், எல்லாரும் செய்யாத விஷயம். அந்த அடக் மூச்சை அடக்குதல் கும்பகம் செய்வதற்குள்ளதான் பல இரகசியங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ கும்பகம் செய்ய பழகிட்டால், மூச்சை அடக்க பழகிட்டோம் என்று சொன்னால் இப்படியான பல நன்மைகளை நாங்கள் பெற்று முக்தி அடையலாம். கர்ம பலனுக்குள்ளே போகாமல், மீண்டும் மீண்டும் பிறக்கின்ற இந்த சங்கிலிக்குள்ளே வராமல் ஒரு மோட்ச நிலை, முக்தி நிலையை அடையலாம் என்பதுதான் திருமூலருடைய இந்த பன்னிரெண்டாவது பாடலுடைய ஒரு மைய பொருளாக இருக்கின்றது. கும்பகம் செய், கும்பகம் செய்தால் வாழ்க்கை எப்பொழுதுமே முக்தியை நோக்கி செல்லும் என்று சொல்லி நிற்கின்றார். நன்றி.